தேசிய தூய்மை பணியாளர் ஆணையத்தின் சார்பாக 3 நாள் சுற்றுப்பயணமா தமிழகத்திற்கு வந்திருக்கேன். இன்றைக்கு தேனி மாவட்டத்துல தூய்மை பணியாளர்கள் நலன் குறித்த ஆய்வுக் கூட்டம் கலெக்டர் தலைமையில நடைபெற்றது. பல்வேறு தூய்மை பணியாளர்கள் இங்க வந்திருந்தாங்க. அவர்கள் தங்களுடைய குறைகளை சொன்னாங்க. இதுல முக்கியமான குறையாக அவர்களுக்கு சேலரியில தான் ஒரு குறைபாடு இருக்கு. கலெக்டர் மேடம் 6ஆம் மாசம் அவங்க ஜியோ ஒன்று இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடியே டெண்டர் விட்டதுனால அந்த சேலரியை வந்து ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் டிஎம்இ அவர்கிட்ட கேட்டிருக்கோம். இங்க கூட்டம் நடக்கும்போது அவருக்கு தொலைபேசியில கேட்டு அதை கிளாரிஃபை பண்ண சொல்லியிருக்கோம். இங்க காலையில மதுரையில ஜிஹெச்ல ஒரு மீட்டிங் நடந்தது, ரெவ்யூ மீட்டிங் நடந்தது. இதே மாதிரி பிரச்சனை தான் அங்கேயும் இருந்தது. அங்கேயே கலெக்டர் ரேட் ஒன்று, ஆனா முன்னாடியே டெண்டர் எடுத்ததுனால 483 ரூபா அவங்க கொடுத்துட்டு இருந்தாங்க அவங்க. அதனால நாங்க அங்க டிஎம் கிட்ட கேட்டு உடனடியா அதை சரிபார்த்து கலெக்டர் என்னைக்கு ஆர்டர் போட்டாங்களோ அந்த டேட்ல இருந்து அந்த மாசத்துல இருந்து அந்த சம்பளத்தை தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதை இங்க முனிசிபாலிட்டியில அந்த ரூல் வந்து அப்ளை ஆகுமா அப்படின்னு கேட்டிருக்கோம் நாங்க. ஏன்னா ஹாஸ்பிட்டல் அது, அதனால இங்க இது முனிசிபாலிட்டி இது. அதனால அவரை கேட்டு நாளைக்கு அவர் வெரிஃபை பண்ணி சொல்றேன்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை அதே தான் இங்கேயும் ரூல் அப்படின்னு சொன்னா கலெக்டர் ரேட்டு 6ஆம் மாசம் இல்ல 4ஆம் மாசம் என்ன பிக்ஸ் பண்ணியிருக்காங்களோ அந்த ரேட்டை தான் ஃபாலோ பண்ணணும், அந்த அரியர்ஸை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்க டைரக்ஷன் கொடுத்துருக்கோம் நாங்க. இரண்டாவது, எந்த ஒர்க்கருக்கும் வந்து இன்சூரன்ஸ் இல்லை, பிஎஃப் நம்பர் யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. ஆனா சில முனிசிபாலிட்டியில கமிஷனர் சொன்னாங்க ஆகஸ்ட் மாசம் வரைக்கும் கட்டி எங்ககிட்ட கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஜூன் மாசத்துல தான் டெண்டர் எடுத்திருக்கிறதா சொல்றாங்க. ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் 3 மாசம் ஒரு டெண்டர்காரங்க கட்டியிருக்காங்க. இன்னொரு டெண்டர்காரங்க செப்டம்பர் வரைக்கும் கட்டி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆனா கட்டி இருக்கிறது அவங்களுக்கு மெசேஜ் யாருக்குமே போகவே இல்லை. அதே போல அவங்களுக்கு யாருக்குமே அந்த நம்பரும் தெரியல. யூஏஎன் நம்பர் கொடுப்பாங்க, யாருக்குமே தெரியல. ஸோ ஆனா இதுல என்ன நம்ம புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அவங்க ஜூன் மாசம் வந்ததுனால அது பிரச்சனை இருக்குமோ அப்படின்னு சொல்லியிருக்கோம். ரெண்டாவது, கமிஷனர்ஸ் எல்லாருமே புதுசா இருக்காங்க. அவங்களும் 3 மாசம் 4 மாசம் அப்படிதான் வந்திருக்காங்க. ஒரு மாசம் டைம் கொடுத்துருக்கோம். அந்த ஒரு மாசத்துக்குள்ள எல்லாருக்குமே பிஎஃப் நம்பர் எல்லாருக்குமே கொடுத்தாகணும். அதே போல அந்த மெசேஜ் அவங்களுக்கு வந்தாகணும், அடுத்த மாசத்துல இருந்து அவர்களுக்கு வந்தாகணும் அப்படின்னு நம்ம டைரக்ஷன் கொடுத்துருக்கோம். கமிஷன் சார்பா எங்களுக்கு முக்கியமான கோரிக்கை ஒரு 3 கோரிக்கை இருக்கு. அது முதல் கோரிக்கையா தமிழக அரசாங்கத்திற்கு இந்த கான்ட்ராக்ட் சிஸ்டத்தை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்க கேட்டிருக்கோம். நாங்க இந்த கான்ட்ராக்ட் சிஸ்டம் இருப்பதனால தான் இந்த சம்பளம் வந்து சரியா நடைமுறைப்படுத்தப்பட மாட்டேங்குது. ஸோ இதுலயே ஜிஓலயே இப்போ கமிஷனர்ஸ்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, whichever is lower, அதாவது 3 சேலரி ஃபிக்ஸ் பண்றாங்க, மினிமம் வேஜஸ் ஃபாலோ பண்ணணும்னு தமிழக அரசாங்கம் சொல்லுது. அதே தமிழக அரசாங்கம் பிடபிள்யூடி ஒரு சேலரியை ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அதே அரசு வந்து லேபர் டிபார்ட்மெண்ட் ஒரு சேலரி ஃபிக்ஸ் பண்றாங்க. இந்த மூணுத்துல கலெக்டர் ரேட்டுன்னு ஒன்று ஃபிக்ஸ் பண்றாங்க. இதுல எது கம்மியா இருக்கோ அதை கொடுக்கணும்னு சொல்றாங்க. முதல்ல அந்த அப்படி வரக்கூடாது. தமிழக அரசாங்கம் whichever is லெஸ்ன்னு வரக்கூடாது, whichever is ஹையர்னு வரணும். ஏன்னா நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பிஎஸ்யூல இருக்கிற கம்பெனிஸ் எல்லாமே அந்தந்த ஸ்டேட்ல இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இங்க ஏதாவது ஓஎன்ஜிசி கம்பெனி இருக்குன்னு நினைச்சீங்களேன், சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து 771 ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணுது. ஆனா ஸ்டேட் கவர்மெண்ட் 800 ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்க. ரூல் என்னன்னா whichever is higher அதுதான் அவங்களுடைய ரூல். ஸோ ஸ்டேட் கவர்மெண்ட் சம்பளம் அதிகமாக இருந்தால் அது கொடுக்கணும், இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட் சம்பளம் அதிகமாக இருந்தால் அது கொடுக்கணும் அப்படின்னு அவங்க பிஎஸ்யூல வச்சிருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம வந்து தமிழக அரசாங்கமும் கவனத்தில் கொண்டு இந்த தூய்மை பணியாளர்கள் விஷயத்துல whichever is higher அப்படின்னு கொடுக்கணும். ஆனா இதுலயே குழப்பம் பாத்தீங்களா, மினிமம் வேஜஸ் சேலரி ஃபாலோ பண்ணணும்னு ரூல் இருக்கு, கலெக்டர் வேஜஸ் ஃபிக்ஸ் பண்ணணும் அதே அவங்க தான் சொல்றாங்க, லேபர் டிபார்ட்மெண்ட்ல இதை தான் கொடுக்கணும்னு அவங்க சொல்றாங்க. இது எல்லாமே ஒரு குழப்பமா இருக்கு. இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் வந்து கோயம்புத்தூர்ல நடைபெற்றது. அங்க தெளிவா போன மாசம் ஒரு அறிக்கையை கொடுத்துட்டாங்க கவர்மெண்ட், கலெக்டர் என்ன ஃபிக்ஸ் பண்றாரோ அதுதான் கொடுக்கணும், இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ண தேவையில்லை அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இங்கேயே நாங்க அதுதான் சொல்லியிருக்கோம். நாங்க நீங்க டிஎம்இ கிட்ட கேட்டுட்டு கலெக்டர் ரேட்டு தான் ஹையஸ்டா இருக்கு, அதனால அதை கொடுக்கணும் அப்படின்னு நாங்க சொல்லியிருக்கோம். ஆனா இந்த ஒட்டுமொத்த குழப்பத்துக்கு காரணம் டெண்டர் நீங்க விடுறதுனால தான், இந்த கான்ட்ராக்சுவல் சிஸ்டம் இருப்பதனால தான். அவங்க 30 நாள் வேலை செய்யணும்னு சொல்றாங்க. 30 நாள் வேலையே செய்யக்கூடாது. நேஷனல் ஹாலிடே ஸ்டேட் ஹாலிடேக்கு லீவு விடணும். அப்படி லீவு விடல வேலை செய்யறாங்க அப்படின்னு சொன்னா டபுள் சேலரி தரணும். ஆனா அது இது வரைக்கும் யாருமே ஃபாலோ பண்ணதே இல்லை. அது இதெல்லாம் கான்ட்ராக்ட்காரங்க செய்யற ஒண்ணு அவங்களுக்கு தெரியாம இருக்கணும், இல்ல தெரிஞ்ச செய்யாம இருக்கணும். இது அப்போ இந்த கான்ட்ராக்ட் சிஸ்டத்தினால பாதிக்கப்படுறது வந்து தொழிலாளர்கள் தான். இந்த கான்ட்ராக்ட் சிஸ்டம் எதுக்கு கொடுக்கணும்? ஒரு துறை எப்போ தனியார் மயம் ஆகும் அப்படின்னு சொன்னா அந்த துறை லாஸ்ட்ல போகும்போது அதை தனியார்கிட்ட கொடுப்பாங்க கவர்மெண்ட், அதுதான் நடைமுறையா இருக்கும். ஆனா இந்த துறை, இந்த தூய்மை பணியாளர் இந்த துறை லாபத்துல போயிட்டு இருக்கு. அதனாலதான் எல்லாரும் போட்டி போட்டு இந்த நான் எடுக்கிறேன் நீ எடுக்கிறேன் டெண்டர் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அப்ப அந்த லாபம் எதுக்கு தனியாருக்கு போகணும்? ஒண்ணு தூய்மை பணியாளருக்கு போகணும், இல்லைன்னா கவர்மெண்ட்டுக்கு போகணும். அதனால அரசாங்கம் ஒரு முடிவெடுத்து இந்த கான்ட்ராக்ட் சிஸ்டத்தை ஒழிக்கணும். ஆனா அதுல பிரச்சனை இருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். எல்லாருமே பர்மனன்ட் பண்ண முடியாது அப்படின்னு நானும் புரிஞ்சுக்கிறேன். நிறைய விஷயங்கள் அதுல ப்ராசஸ்லாம் செய்ய வேண்டியது இருக்கு. ஆனா நாங்க ரெண்டு மாநிலங்களை வந்து இதுக்கு முன் உதாரணமா சொல்லிட்டு இருக்கோம். ஒண்ணு கர்நாடகா, இன்னொன்னு ஆந்திரா. கர்நாடகால ஒரு சிஸ்டம் இருக்கு, என்னன்னா டிபிஎஸ் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, டைரக்ட் பேமெண்ட் சிஸ்டம். ஒரு தூய்மை பணியாளர், அவர் பர்மனன்ட் ஒர்க்கர் இல்ல, அவருக்கு சேலரி யார் தருவாங்க அப்படின்னா சம்பந்தப்பட்ட நகராட்சியோ மாநகராட்சியோ இல்ல ஊராட்சியோ டைரக்டா அவங்களுடைய அக்கௌண்ட்ல போடும். அவர் பர்மனன்ட் ஒர்க்கரா அப்படின்னா இல்ல, அவரு பர்மனன்ட் ஒர்க்கரும் இல்ல, கான்ட்ராக்டரும் யாரும் இல்ல, டைரக்டா பேமெண்ட் வரும். அவங்க கோர்ட்டுக்கெல்லாம் போக முடியாது, என்ன பர்மனன்ட் பண்ணுங்க அப்படின்லாம் போக முடியாது. அவங்க அந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை ஃபாலோ பண்றாங்க. அதனால என்ன ஆகுது அப்படின்னா, வருஷம் வருஷம் கவர்மெண்ட் சேலரி ஏற்றும் போது ஆட்டோமேட்டிக்கா வந்துருது, அது சேலரி ஏறிடுது. அது அதனால லீவு ஒழுங்கா கிடைக்குது அவங்களுக்கு, போனஸ் ஒழுங்கா கிடைக்குது, பிரச்சனைக்கு ஒரு 90% இல்லாம இருக்கு. அந்த முறையை தமிழக அரசாங்கம் இங்க கொண்டு வரணும், டைரக்ட் பேமெண்ட் சிஸ்டம் கொண்டு வரணும். இன்னொன்னு, ஆந்திராவில கான்ட்ராக்சுவல் ஒர்க்கர் கார்பரேஷன் ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி தூய்மை பணியாளர்கள் வேலை செய்யும் போது அந்த கார்பரேஷன் தான் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கும். அது அந்த மாநிலம் முழுக்க அப்படிதான் இருக்கு. அது அந்த மாதிரி அதை கொண்டு வரலாம். அவங்களும் பர்மனன்ட் ஒர்க்கர் இல்ல, அதே சமயம் கான்ட்ராக்டர் யாருமே இல்லை, ஓனர் யாருமே இல்லை. ஸோ இந்த முறையாவது இந்த ரெண்டு மாநிலத்தில் ஆய்வு செய்து எது நமக்கு பயன்படுமோ, தொழிலாளர்களுக்கு எது பயன்படுமோ அதை கொண்டு வர வேண்டும் என்று தமிழக அரசாங்கத்துக்கு கோரிக்கையா வைக்கிறோம். இரண்டாவது, 2022 தமிழக அரசாங்கம் ஒரு ஜிஓ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஒரு பர்மனன்ட் தூய்மை பணியாளர் ரிட்டையர்ட் ஆயிட்டாரு அப்படின்னு சொன்னா வேக்கண்ட் வரும், அந்த ஒரு இடம் வேக்கண்ட் வரும். அந்த இடத்த நீங்க அவுட் சோர்ஸ்க்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. மறுபடியும் நீங்க பர்மனன்ட் ஒர்க்கரா அதை கன்சிடர் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. இது தொழிலாளர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு அடையும். ஏன் அப்படின்னு சொன்னா, பர்மனன்ட் ஒர்க்கர் 25,000 இருந்து 35,000 வரைக்கும் சேலரி வாங்குறாங்க. நீங்க அதை வந்து க்ளோஸ் பண்றீங்க. இப்போ க்ளோஸ் பண்ணிட்டு அதை அவுட் சோர்ஸ்ல விடும்போது இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா 10,500 ரூபாய் வாங்குறாங்க. இங்க கடைசியா வாங்குறது 10,500 ரூபாய். ஒருத்தர் நார்மலா இந்த தொழில அதிகமா ஈடுபடுறது வந்து ஒரு 90% SC/ST தான் இந்த தொழில வர்றாங்க, படிக்காதவங்க இதுல வர்றாங்க. அப்போ அவங்க 25,000 இருந்து 35,000 சம்பளம் பெறுவதை இந்த அரசாங்கம் தடுக்குதுன்னு அப்படின்னு அர்த்தம். அது மறுபடியும் அவங்கள வந்து குறைந்த சேலரியில தள்ளுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, அவன் மறுபடியும் சகதியை அள்ளுவதற்கோ சேறு அள்ளுவதற்கோ போறான். தமிழ்நாடு ஏன் முதலிடத்துல இருக்கு இந்த டெத்துல? இந்தியா முழுக்க இந்த மேனுவல் ஸ்கேவெஞ்சிங் விஷயத்துல தமிழ்நாடு தான் முதலிடம் டெத்துல. மற்ற மாநிலங்கள்லாம் பின்னாடி இருக்கு. 1993ல இருந்து 2023 வரைக்கும் 227 பேர் இறந்திருக்காங்க. மற்ற மாநிலங்கள்லாம் அதுக்கு பின்னாடி தான் இருக்கு. ஏன் அவங்க போய் அந்த வேலையை செய்யறாங்க? வெறும் 400 ரூபாய் 500 ரூபாய்க்கு போய் வேலை செய்யறாங்க. அதை அவங்க உயிரே இழக்கிறாங்க. ஏன் போறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு சேலரி இல்லை, அவங்களுக்கு சேலரி பத்த மாட்டேங்குது. மறுபடியும் நீங்க அந்த பர்மனன்ட் ஜாப்பை வந்து நீங்க ஒழிச்சிட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா மறுபடியும் அவன் அங்கதான் போவாங்க. தனக்கு சம்பளம் பத்தல, 10,500 ரூபாய் வாங்குறோம், ஒரு நாளைக்கு போனா 500 ரூபாய் 1000 ரூபாய் கிடைக்குதுன்றதால அவன் வந்து மறுபடியும் குழிக்குள்ள இறங்குறான். ஸோ அதனால அந்த ஜிஓவை தமிழக அரசாங்கம் திரும்ப பெற வேண்டும். மூன்றாவது விஷயம், நம்ம நேஷனல் கமிஷன்ல இருந்து சேர்மனா இருப்போம் நாம. அந்த மாதிரி ஸ்டேட் கமிஷன் வேணும்னு சொல்றோம். இந்த தூய்மை பணியாளர்களுக்கு ஸ்டேட் கமிஷன் வேணும்னு சொல்றோம். இந்தியாவுல 11 ஸ்டேட்ல ஸ்டேட் கமிஷன் இருக்கு. இங்க பக்கத்துல கர்நாடகாவில் இருக்கு, குஜராத்ல இருக்கு, மகாராஷ்டிராவில் இருக்கு, திரிபுரால கூட போன வருஷம் அவங்க உருவாக்கிட்டாங்க. சின்ன மாநிலம் தான் அது, அங்க கூட உருவாக்கிட்டாங்க. அதனால தமிழக அரசாங்கம் ஸ்டேட் கமிஷனை உருவாக்கணும். இங்க நல வாரியம் இருக்கு, மாநில தூய்மை பணியாளர் நல வாரியம் இருக்கு. நாம நல வாரியம் கேட்கல, ஆணையம் கேட்கிறோம். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. நல வாரியத்திற்கு கான்ஸ்டிடியூஷனல் பாடி பவர் இல்லை, ஆனா ஆணையத்திற்கு கான்ஸ்டிடியூஷனல் பாடி இருக்கும். இப்ப நான் போன 21ல வரேன், நான் அதோட இப்பதான் வரேன், 1.5 வருஷம் கழிச்சு வரேன். இதை நீங்க மாநில கமிஷன் இருந்ததுன்னு வச்சுக்கீங்களேன், அவங்க 3 மாசத்துக்கு ஒரு வாட்டி வர முடியும் அவங்க. ஸோ அவங்களோட பிரச்சனைகளை கேட்டு கேட்டு உடனடியா அதை தீர்ப்பதற்கு அதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால மாநில ஆணையம் அமைக்க வேண்டும். அதுலயே நாலாவதா நேஷனல் லெவல்ல தூய்மை பணியாளருக்கு லோன் தரத்துக்கு ஒரு கார்பரேஷன் இருக்கு, NSK FDC அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 11 மாநிலங்கள்ல அந்த NSK FDC செயல்பட்டு வருது. கர்நாடகாவில ரொம்ப நல்லாவே செயல்பட்டு வராங்க. கிட்டத்தட்ட 100 கோடி 200 கோடி ரூபாய் வந்து அவங்க ஃபண்டா வாங்கி அதுல ஸ்டேட் கவர்மெண்ட்டும் கொஞ்சம் பங்கு போட்டு அங்க தூய்மை பணியாளர்களுக்கு அவங்க குடும்பத்தாருக்கு வந்து லோன் கொடுத்து அவங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கிறது. அந்த மாதிரி நேஷனல் லெவல்ல இருக்கிற அந்த கார்பரேஷனை ஸ்டேட் லெவல்ல கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நான் கோரிக்கையா வைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம்.